அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் மாண்புமிகு முதலமைச்சருமான அம்மாவின் மறைவு செய்தி கேட்டு பல்வேறு வகைகளில் மரணமடைந்த இருநூற்றி மூன்று பேரின் குடும்பங்களுக்கு குடும்ப நல நிதி உதவியாக தலா மூன்று லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் ஆறு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அ.இ.அ.தி.மு.க. தலைமை கழகம் அறிவித்துள்ளது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்துள் இணைந்திருக்கும் கழக பொதுச் செயலாளரும் தமிழக முதலமைச்சருமான மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அர்ப்பணிக்கப்பட்ட தவ வாழ்வு மண்ணுலகில் முடிந்தது என்ற துயரச் செய்தி வந்ததும் அனைத்து தரப்பு மக்களும் அதிர்ந்து போயினர். பேரன்பு கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்களை தங்கள் அன்புள்ள அம்மாவாக ஏற்று வாழ்ந்து வரும் கோடான கோடி தொண்டர்களின் வேதனை சொல்லி மாளாது. மாண்புமிகு அம்மா அவர்களின் மண்ணுலக வாழ்வு முடிந்த செய்தி கேட்டு பல நூறு பேர் அதிர்ச்சியில் உயிரிழந்தனர். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவு செய்தி கேட்டு பல்வேறு வகைகளில் மரணமடைந்த இருநூற்றி மூன்று பேரின் குடும்பங்களுக்கு குடும்ப நல நிதி உதவியாக கழகத்தின் சார்பில் தலா மூன்று லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் ஆறு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அ.இ.அ.தி.மு.க. தலைமை கழகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர் நீத்த கழக உடன்பிறப்புகள் இருநூற்றி மூன்று பேரின் குடும்பங்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மரணமடைந்தோர்களது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் அமைதி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தலைமை கழக செய்திக்குறிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.